இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹாலில் தான் டைனிங் ப்ரப்போஸ் வைப்போம் இல்லைங்களா? அப்போ அந்த டைனிங் ப்ரப்போஸ்க்கு வேண்டி நம்ம பின்னாடி வந்து அந்த வாஷ் பேசின் வேண்டி பிளான் பண்ணுவோம். அதில் வந்து நீங்கள் வால் மோல்ட் பண்ண ஃபிட் பண்ணிடுங்க. மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி செப்பரேட்டாக ஒரு பாக்ஸ் பண்ணி அதுக்கு மேலே டாப் பேசின் வைக்கும்போது நம்ம ஹாலில் இருந்து பார்க்கும்போது அந்த வியூ நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த பாக்ஸை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இல்லாமல் ரொம்ப காம்பேக்டாக எவ்வளோ கம்மியாக பண்ண முடியுமோ நம்ம அந்தளவுக்கு பண்ணும்போது இன்னும் அழகாக காமிக்கலாம். இன்னொன்று அந்த பைப் அந்த போகிற அந்த சைஸ் பண்ணாவே போதுமானது தாங்க. ஓகேங்களா? பாருங்கள், அழகாக ஒரு கீழே ஒயிட்டு ஒரு மார்பிள் டை இது கிரானைட் ஃபிட் பண்ணியிருக்கோம். அதே கலரில் ஒரு பே பேக் பேனலிங் பண்ணியிருக்கோம். ஒரு மூணு ஸ்ட்ரிப்ஸ் கொடுத்து மேலேயோ பேனலிங் பண்ணி அதில் ஸ்பாட்லைட் வரக்கு வேண்டி மேலே பேனலிங் பண்ணியிருக்கோம். எந்தெந்த இடம் அந்த அதுக்கு அந்த யூசேஜ் தகுந்த மாதிரி நம்ம அழகாக கொண்டு வரலாம். பிளான் பண்ணால் சூப்பராகவே கொண்டு வரலாங்க. பாருங்கள், இது கம்ப்ளீட்டாகவே யூபிவிசி தான். யூபிவிசியில் தான் அந்த யூனிட்டே பண்ணியிருக்கோம். பார்க்குறதுக்கு ப்ளைவுட் மாதிரி தான் இருக்கும். பாருங்கள்.